தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள சிப்களை பரிசோதனை செய்ய விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு இவிஎம் சிப்களை பரிசோதனை செய்ய விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விரிவான நிர்வாக வழிகாட்டு நெறிமுறைகளை அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளது. அது குறித்து அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். நித்யானந்தன், வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள சிப்களை பரிசோதனை செய்ய விண்ணப்பிக்கலாம்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் ஒவ்வொரு மாநிலத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அந்த அறிவிப்பினை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலர் புரோகிராம்களை பரிசோதனை செய்வதற்கான உரிமையை வழங்க வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான இது விளக்கமாக கூற வேண்டும் என்றால், வாக்குப்பதிவு நிறைவு பெற்றதற்கு பிறகாக, வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெற்றதற்கு பிறகாக வாக்கு எண்ணிக்கையில் ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் பிடிக்கக்கூடிய அந்த கட்சிகளை சார்ந்த வேட்பாளர்கள் தங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நாற்பதாயிரம் ரூபாயை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கட்டிவிட்டு அதன் பிறகாக அதை எடுத்து சோதனை செய்து பார்ப்பதற்காக தாங்கள் கூறக்கூடிய அந்த வாக்குகள் தான் சரியாக பதிவு பதிவாக இருக்கக்கூடிய வாக்குகள் கணக்கு கரெக்ட் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்வதற்கான அந்த அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கான முழுமையான விவரங்களை தான் இது இனி வர வரக்கூடிய பார்க்கலாம். மொத்தம் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஐந்து சதவீத இயந்திரங்களை பரிசோதனை செய்ய இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த கட்சிகளுக்கு கட்சிகள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விண்ணப்பத்தை தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஏழு நாட்களுக்குள்ளாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் வேட்பாளர்கள் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வாக்கு எண்ணிக்கை நிறைவு செய்ததற்கு பிறகாக ஏழு நாட்களுக்குள்ளாக அதை சமர்ப்பிக்க வேண்டும். அது மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் அதை கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறைக்கு விண்ணப்பிக்க நாற்பதாயிரம் ரூபாய் கட்டணமாகவும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விண்ணப்பத்துடன் பரிசோதிக்க தேர்வு செய்ய வாக்குப்பதிவு இயந்திரம், கட்டுப்பாட்டு இயந்திரம் மற்றும் விவிபேட் இயந்திரம் ஆகியவற்றின் அடையாள எண்ணை தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற விண்ணப்பிப்பது, சரிபார்ப்பது, கட்டணத்தை திரும்ப பெறுவது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் அடங்கிய வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய சாராம்சம் என்பது, வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்ததற்கு பிறகாக தாங்கள் பத்து வாக்குகளோ அல்லது நூறு வாக்குகளோ ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கும் பட்சத்தில் மீண்டும் அதை சரிபார்க்க வேண்டும் என்றால், ஒரு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி அவர்கள் தோல்வி அடைந்து விட்டால் எப்படி நான் தாங்கள் எழுதிய விடைத்தாளை மீண்டும் பணம் கட்டி அதை மீண்டும் சரிபார்க்க கூறுவார்களோ, அது போன்று தோல்வியடைந்த வேட்பாளர்கள் தங்களுக்கு தங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த விவிபேடையும் கண்ட்ரோல் யூனிட் என சொல்லக்கூடிய வாக்குகள் சென்று சேமிக்கக்கூடிய இயந்திரத்தையும் மீண்டும் ஒரு முறை நாற்பதாயிரம் ரூபாய் கட்டி அதை என்ன என்ன வைப்பதற்கான ஒரு ஆப்ஷனை தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் வழிகாட்டு நெறிமுறையாக வழங்கியிருக்கிறார்கள். இது இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடம் பிடித்தவர்கள் மட்டுமே பயன்பெறக்கூடிய சலுகையாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். நான்காவது இடமோ சுயேட்சைகளோ இதில் பங்கேற்க முடியாத ஒரு சூழலும் உருவாயிருக்கிறது. ஆகவே மூன்றாவது இரண்டு மற்றும் மூன்றாவது இடம் இடம் பிடித்த கட்சிகள் இதை நாற்பதாயிரம் ரூபாயும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி செலுத்தி அவர்களுடைய கண்ட்ரோல் யூனிட் வாக்கு வந்து சேமித்து இருக்கக்கூடிய அந்த இயந்திரத்தையும் விவிபேடையும் கிராஸ் செக் செய்யக்கூடிய அந்த அதில் இருக்க இரண்டு இயந்திரங்களிலும் முரண்பாடுகள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து தங்களுக்கு வாக்குகள் சரியாக வந்திருக்கிறதா என்பதை சோதனை செய்து பார்ப்பதற்கான இந்த நடைமுறையை தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து மா மாநில தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி நித்யானந்தன்.